இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் சாவடி பக்கத்தில் ரெசிடென்ஸ் தேட்டருக்கு பக்கத்தில், ரேடியன்ஸ் தேட்டருக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட் தான். வீடு வந்து மாடி வீடு. வாடகை வந்து 4500 ரூவா. அட்வான்ஸ் வந்து 5 மாதம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். அதே மாதிரி கூடல் நகரில் 7300 ரூவாய்க்கு ஒரு வீடு வாடகைக்கு வருது. ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது இப்போ ரெண்டலுக்கு வருது. அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூம், கிச்சன், டைனிங்கோடு வந்துடும். அது வந்து கூடல் நகர் ஆனையூருக்கு பக்கத்தில் வரும். ரெண்டுக்கு சென்டரில். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.